வணக்கங்க. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை பகுதியில் முருங்கிப்பட்டின்ற எங்கள் சொந்த ஊரில் போன வருஷம் சம்பாப்பட்டத்தில் கருப்பு கவுனி வயல் நடவு செஞ்சுருந்தோங்க. எந்த ஒரு செயற்கை ரசாயனங்களும் பயன்படுத்தாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சு அடி வளர்ந்துனதுங்க. இதன் பலனா தமிழ்நாடு ஆர்கானிக் சர்டிஃபிகேஷன் போர்டு எங்கள் நிலத்தோட மண்ணையும் தண்ணியும் பரிசோதனைக்கு உட்படுத்தி எங்கள் நிலத்துல எந்த ஒரு ர- செயற்கை ரசாயனங்களும் நாங்கள் பயன்படுத்தலைன்றதுக்கு சான்றிதழ் கொடுத்துருந்தாங்க. நாங்களும் இயற்கை முறையில் பயிர்கள் நல்லா வளர்ச்சி அடையணுன்றதுக்காக பஞ்சகவ்யா, இந்த நிலத்துல இருக்கிற சத்தா வேர்கள் ஊடுருவி எடுக்கணுன்றதுக்காக ஜீவாமிர்தம், பூச்சி வெரைட்டியா அக்னி அஸ்திரம் இதெல்லாம் தெளிச்சிருந்தோங்க. இது இல்லாமல் ஆட்டு மாட்டு எருக்கள், பால் இலைகளை அடியுரமாக இட்டிருந்தோம். கருப்பு கவுனி நெல் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வரையுமே மன்னர்கள் மட்டும்தான் இந்த அரிசியை சாப்பிடணுன்ற சட்டம் இருந்ததுங்க. இப்போதான் நிறைய மக்கள் பயன்பாட்டுக்கு வருது. இந்த கருப்பு கவுனி அரிசியை நம்ம தினசரி சாப்பாடாகவும் சாப்பிடலாம். அது இல்லைன்னா கஞ்சி வச்சு குடிக்கலாம், இல்லாட்டி இட்லிக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த அரிசியை தினசரி சாப்பிடும்போது நிறைய வெயிட் லாஸ் குறையும். அது மட்டும் இல்லாமல் நீரிழிவு நோய் வராமல் நம்மளால பாதுகாத்துக்க முடியுங்க. தினசரி ஒரு பிடி சோறாச்சு கருப்பு கவுனி அரிசி நீங்கள் எடுத்துக்கும் போது புற்றுநோய் வராமல் நம்மளால பாதுகாத்துக்க முடியும். எந்த ஒரு செயற்கை ரசாயனங்களும் இல்லாமல் முழுமையான இயற்கையான முறையில் இந்த கருப்பு கவுனி அரிசியை வேளாண் செஞ்சுருக்கோங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக எந் எல்லா ஊருக்கும் மேட்டூர் பார்சல் சர்வீஸ் மூலியம் கொரியர் அனுப்பலாங்க. மினிமம் ஆர்டர் அஞ்சு கிலோங்க.